நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நகரத்திற்கு சென்றிருந்த பொழுது கல்லால் தாக்கப்பட்டார்கள் என்றும் அதிகமான துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டார்கள் என்றும் ஹதீஸ்களில் எதுவும் சொல்லப்பட்டிருக்கா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் 2462. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நகரத்திற்கு சென்று அங்கே நடந்த சம்பவங்கள் அப்படின்னு சொல்லி பரவலாக அதிகமான பயான்களில் நாம் வந்துட்டு அறிஞ்சிருக்கிறோம். அதே போல் இந்த நாகூர் இர்ஃபானுடைய ஒரு பிரபலமான பாடல் தாயிஃப் நகர் வீதியில் அப்படின்ட்டு. அப்போ இந்த மாதிரி இந்த பயான்கள் மூலமாகவும் இந்த பாடல் மூலமாகவும் மக்கள் மத்தியில் அதிகமாக இந்த தாயிஃப் நகர சம்பவம் அப்படிங்கிறது பிரசித்தி மிக்க ஒரு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு சம்பவமாக இருக்கிறது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு தாயிஃப் நகரத்திற்கு சென்றிருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் உண்டு. இதுக்கு வந்து புகாரில் வரக்கூடிய 3231ஆம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ் ஆதாரமாக இருக்குது. அறிவிப்பாளர் தொடர் சரியான ஒரு செய்தி. அது என்ன இடம் பெற்றிருக்கு அப்படின்னாக்கா, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்துட்டு கேட்குறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல, ஹல் அத்தா அலைக்க யௌமுன் கான அஷத்து மின் யௌமி உஹதின், உஹது நாளில் நீங்கள் சந்தித்த அந்த கஷ்டத்தை போல வேற ஏதேனும் நாளில் நீங்கள் அந்த அளவு கஷ்டப்பட்டிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்கிறாங்க, நான் வந்து உன்னுடைய சமுதாயத்தால் அதிக துன்பத்தை சந்திச்சிட்டேன். அவர்களால் நான் வந்து சந்தித்த துன்பங்களையே மிக கடுமையானதுங்கிறது அந்த அக்கபாவுனுடைய அந்த தாயிஃப் நாளில் நடந்த அந்த துன்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏனென்றால் அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த சமுதாயத்தினுடைய தலைவர் இப்னு அப்தி யாலில் இப்னு அப்தி குலால் என்பவருக்கு வந்துட்டு சத்திய மார்க்கத்தை எடுத்து வைக்கிறாங்க. ஆனால் அவரும் வந்து ஏற்றுக்கல. அதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது ஃபலம் யுஜிப்னி இலாமா அரத்து, நான் எப்படி விரும்புனேன்னா அந்த மாதிரி அவர் பதில் அளிக்கலை, ஒழுங்கா சரி ரெஸ்பாண்ட் பண்ணலை அப்படிங்கிறாங்க. எனவே கவலை தோய்ந்த முகத்தோடு அவங்க திரும்பி வந்துடுறாங்க. அவ்வளவுதான் இந்த ஹதீஸில் இருக்கே தவிர அதுக்கு மேலே கல்லால் அடித்தாங்க, அவங்க வந்துட்டு பயங்கரமான வந்துட்டு சங்கிலி எல்லாம் பிடிச்சி தெருவெல்லாம் இழுத்துட்டு போனாங்க, அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லக்கூடியதை பார்க்குறோம் பயான்களில். அதற்கெல்லாம் எந்த விதமான ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸுமே கிடையாது. சொல்லப்போனால் தாயிஃப் நகரத்தில் தொடர்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்த விஷயம் அப்படின்ட்டு வரக்கூடிய ஒரே ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ் இதுதான். இதை தவிர மற்ற எல்லாமே 10 நாள் தங்கியிருந்தாங்க என்றும், அப்போ அதே போல் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கவலைப்பட்டு அல்லாஹ்விடத்தில் அல்லாஹும்ம இலைக்க அஷ்கு தஅஃப குவத்தி, அதாவது நான் அல்லாஹ்வே உன்னிடத்திலே என்னுடைய பலகீனத்தை நான் வந்துட்டு முறையிடுறேன் அப்படிங்கிற மாதிரியான கருத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இது தொடர்பாக வரும். ஆனால் இதற்கு எதுக்குமே ஆதாரம் கிடையாது, எல்லாமே ஆதாரமற்ற செய்திகளாக உள்ளன. இது தொடர்பாக ஆதாரமாக உள்ள ஒரே செய்தி இந்த புகாரில் வரக்கூடிய இந்த 3231ஆம் இலக்கத்தில் உள்ள அந்த ஹதீஸ் மட்டும்தான் அறிவிப்பாளர் தொடர் சரியான ஒரு செய்தியாக இருக்கு. அது போக ஹதீஸ் நூற்களில் வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்லால் அடிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஆதாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பாளர் தொடர் கொண்டு கிடையாது. இமாம் தபரானி அவர்கள் வந்துட்டு இந்த தாயிஃப் நகர சம்பவம் குறித்து பதிவு செஞ்சுக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முகமது பின் காப் என்ற ஒருத்தர் தான் அறிவிக்கிறார். இவரு சஹாபி கிடையாது. நபி ஸல்லல்லாஹு காலத்தில் நடந்த சம்பவத்தை வந்துட்டு சஹாபி தான் அறிவிக்கணும். அது இல்லாமல் பின்னாடி வந்த தலைமுறையினர் அறிவிச்சாங்கன்னா அது வந்துட்டு நிற்காது. அது தொடர்பு இருந்த செய்தி. அதை வந்துட்டு ஹதீஸ் கலை அறிஞர்கள் வந்துட்டு தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. எனவே வந்து இது வந்துட்டு இது தொடர்பாக வரக்கூடிய எந்த ஒரு அறிவிப்பாளர் தொடர் சரியான செய்தியும் கிடையாது, நாம் சொன்ன அந்த புகார் உள்ள ஹதீஸை தவிர. கூடுதலாக வேற வந்துட்டு ஒரு சஹாபி, அதாவது அப்துல்லா பின் ஜாஃபர் என்ற அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி உண்டு. ஆனால் அதில் வந்துட்டு முகமது பின் இஸ்ஹாக் என்பவர் இடம்பெறாரு அந்த அறிவிப்பாளர் தொடரில். இவர் வந்துட்டு ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியவர் கிடையாது. இமாம் அல்பானி அவருடைய இது குறித்து ஆய்வு செய்து இது தொடர்பாக வரக்கூடிய இந்த செய்தியும் வந்துட்டு தவறு. மற்றும் இல்லாமல் இது தொடர்பாக கல்லால் அடிக்கப்பட்டாங்க, 10 நாள் தங்கி இருந்தாங்க, அந்த துவா கேட்டாங்க, அது நடந்துச்சு இது நடந்துச்சுன்னு சொல்லி வரக்கூடிய இந்த அப்படியே நேரடியாக பார்த்து வர்ணனை செய்வதை போல விளக்குறாங்கல்ல, இதில் எதுக்குமே ஆதாரம் கிடையாது. எல்லாமே கையில மடியில போட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. அது போக இந்த கல்லால் அடிக்கப்பட்டதற்கு எங்கே தான் அந்த மாதிரிலாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வரலாற்று நூற்களில் வந்து பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அதாவது இப்னு சீரா, இப்னு ஹிஷாம, இப்னு இஸ்ஹாக் போன்ற நூற்களில் வந்துட்டு இப்னு சாது போன்ற நூற்களில் வந்து என்ன செய்யப்பட்டிருக்குன்னா பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அதற்கு எதற்குமே வந்துட்டு ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் தொடர்லாம் கிடையாது, எழுதி வச்சிருக்கிறாங்க, அவ்வளோதான். அப்போ ஆதாரமற்ற செய்திகளாக தான் இருக்கிறதே தவிர இதற்கு எந்த விதமான ஆதாரபூர்வமான செய்தியும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போனாங்க, அங்கே போய் அவங்க சத்தியத்தை எடுத்து வச்சாங்க. ஆனால் அவங்க அந்த சத்தியத்தை ஏற்றுக்கலை. எப்படி நான் விரும்புனேன்னா அந்த மாதிரி அவங்க பதிலளிக்கலை என்று தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்களே தவிர என்ன கல்லால் அடித்தாங்க, அது நடந்துச்சு இது நடந்துச்சுன்னு சொல்லி அங்கே நடந்த அந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறத எங்கேயுமே வந்து ஆதாரபூர்வமான செய்திகள் நம்ம பார்க்க முடியல. ஆனால் அதே சமயம் வந்து போகும்போது அது நம்ம சிந்திச்சா விளங்க முடியும். என்ன இந்த ஹதீஸ்ல இருந்து போயிருக்கிறாங்க, எதற்காக வராங்கன்னு அந்த மக்களுக்கு தெரியாது. என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த உறவு முறை இருக்குங்கிறனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு அவங்கள நல்லபடியாக வரவேற்றிருக்கலாம். ஏன்னா அக்காலிருந்து வராங்க அப்படின்ட்டு, ஏன்னா இஸ்லாத்தை சொல்ல வராங்கன்னு தெரியாது இல்லையா. அப்புறம் அங்கே போனோன்னா அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை எடுத்து பிரச்சாரம் செஞ்ச உடனே அவங்க அப்படியே மாறி இருப்பாங்க. அவங்களால துன்பத்திற்கு உள்ளாகி இருக்கிறாங்க. அதையே வந்துட்டு இந்த ஹதீஸ்லேயே சொல்றாங்களே, துன்பத்திற்கு உள்ளாகி இருக்கிறாங்க, கஷ்டப்படுத்தி இருக்கிறாங்க, விரும்பின மாதிரி அவங்க பதில் அளிக்கலை அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கே தவிர அது என்ன கஷ்டம், அது வந்து கல்லால் அடித்தாங்க அப்படிங்கிறதற்கான ஆதாரங்கள்லாம் எதுவுமே ஹதீஸ் நூற்கள் ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் தொடர்பாக பதிவு செய்யப்படலை. எனவே இந்த மாதிரி இது தொடர்பாக வந்துட்டு பயான் செய்கிறவங்க கூட கொஞ்சம் அல்லாஹ் அஞ்சி இது கையில் வழியில் போட்டு சொல்லாமல் எது இருக்கோ அதை மட்டும் சொல்லிட்டு இல்லாததை வந்துட்டு நாமளாக தயாரித்து சொல்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும்.